ஏழை எளிய அடக்கப்பட்ட மக்களை அடலேறுகளாக மாற்றுவதற்கு வாழ்நாள் முழுவதும் உழைத்துக் கொண்டே இருப்பேன் என்று முதலமைச்சர் கலைஞர் உறுதியுடன் தெரிவித்திருக்கிறார். அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் நடைபெறும் உலக தமிழ் செம்மொழி மாநாடு முடிந்த பிறகு அரசியல், அமைச்சர் பதவி இவைகளையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு மக்களில் ஒருவராக தம்மை இணைத்துக் கொள்ளப் போவதாகவும் முதலமைச்சர் அறிவித்துள்ளார்.
அருந்ததி இன மக்களுக்கு மூன்று சதவீத உள் ஒதுக்கீடு அளித்து முதலமைச்சர் கலைஞர் உத்தரவிட்டார். இதன் மூலம் அந்த சமுதாய மக்களின் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்கியுள்ளது. இதையொட்டி அருந்ததி இன மக்கள் சார்பில் முதலமைச்சர் கலைஞருக்கு சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் பிரம்மாண்டமான பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் உரையாற்றிய முதலமைச்சர் கலைஞர், வள்ளுவர் கோட்டத்தை எப்படி பார்க்க வேண்டும் என்று நினைத்தேனோ, எந்த மக்களுக்காக ஆரம்பம் காலம் தொட்டு உழைத்து வந்தேனோ அவர்களை ஒன்று சேர பார்ப்பது மட்டற்ற மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டார். அருந்ததி இன மக்களுக்கு சுதந்திரம், சுயமரியாதை கிடைக்க வேண்டி ஆற்ற வேண்டிய கடமையை, பணியை தொடர்ந்து மேற்கொள்ளவிருப்பதாகவும் அவர் கூறினார். அருந்ததி இன மக்களுக்கு மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு அளிக்க யாரும் கோரிக்கை விடுக்கவில்லை என்றும் தமக்கு தாமே கோரிக்கை வைத்து அதை நிறைவேற்றியதாகவும் முதலமைச்சர் கலைஞர் குறிப்பிட்டார். இதற்கு காரணம் பெரியார் அண்ணா கொள்கைகளை பின்பற்றி வருவதுதான் என்று அவர் தெரிவித்தார். ஏழை எளிய அடக்கப்பட்ட மக்களை அடலேறுகளாக மாற்றுவதற்காக வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து உழைத்து கொண்டே இருப்பேன் என்றும் முதலமைச்சர் கலைஞர் குறிப்பிட்டார்.
என்னுடைய மிச்சம் இருக்கின்ற வாழ்நாள் முழுதும் உங்களைப் போன்ற ஏழை எளிய மக்களுக்காக, உங்களைப் போன்ற அடக்கப்பட்ட மக்களை அடலையர்களாக மாற்றுவதற்காக என்னுடைய மிச்சம் இருக்கின்ற காலமெல்லாம் உழைப்பேன் உழைப்பேன் என்று சொல்லிக்கொண்டு அதற்கேற்ற ஒரு அறிவிப்பை நான் அமைச்சர் பதவியில் இருந்து கொண்டுதான் இதையெல்லாம் செய்ய வேண்டுமா என்ற கேள்விக்கு நானே தருகின்ற விடையாக என்னுடைய லட்சியத்திலே பல நிறைவேறிவிட்டன.
அடித்தள மக்களை காப்பாற்றினால்தான், அடித்தள மக்களை உயர்த்தினால்தான், அடித்தள மக்களோடு நம்மை இணைத்து கொண்டால்தான் சமுதாயத்தையும் நாட்டையும் வாழ வைக்க முடியும் என்று அவர் கூறினார். தம்முடைய லட்சியங்கள் பல நிறைவேறிவிட்டதாகவும் இன்னும் சில லட்சியங்களை விரைவில் நிறைவேற்ற உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் கலைஞர், அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் நடைபெறவுள்ள உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு முடிந்த பிறகு மக்களை இன்னும் நெருங்கி வர இருப்பதாக கூறியுள்ளார்.
இருக்கின்ற லட்சியங்கள் இந்த சட்டசபை புதிய கட்டிடம், அண்ணா பெயரால் புதிய நூலகம், பெரு உலகத்திலேயே புகழ்பெற்ற நூலகமாக அமைகின்ற அந்த நூலகம், அடுத்து ஜூன் திங்கள் ரெண்டாயிரத்தி பத்து ஜூன் திங்களில் நடைபெற இருக்கின்ற உலக தமிழ் செம்மொழி மாநாடு, அந்த மாநாடு முடிந்த பிறகு இன்னும் நெருக்கமாக உங்களோடு நான் வருவேன். இந்த அரசியலை அமைச்சர் பதவி இவைகளையெல்லாம் ஒதுக்கிவிட்டு உங்களில் ஒருவராக நான் உங்களை இணைத்துக் கொள்வேன்.
சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு வி பி துரைசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தமிழகம் முழுவதிலும் இருந்து இருபத்தி ஓரு அருந்ததி இன அமைப்புகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். அமைச்சர்கள் திரு ஆற்காடு வீராசாமி, திரு வீரபாண்டி ஆறுமுகம், திரு துரைமுருகன், திரு பொன்முடி, திரு பொங்கலூர் பழனிசாமி, திருமதி தமிழரசி மற்றும் மத்திய அமைச்சர் திரு ஆ ராசா, நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி, முன்னாள் அமைச்சர் திரு அந்தியூர் செல்வராஜ், அருந்ததி மக்கள் கட்சி தலைவர் திரு வலசை ரவிச்சந்திரன் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.